வெண்ணிலா கபடிக்குள்ளே படம் ரிலீஸ் அப்போ எப்படி அந்த பரோட்டா காமெடி பேசப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் அதே படத்தை தெலுங்கில் பண்ணி அந்த காமெடி அதை விட இங்கே நான் பண்ணதை விட இன்னும் மேலும் ஒரு இப்படி மேலே அந்த படம் அங்கே அவ்வளோ வரவேற்பை பெற்றுச்சு அங்கேருந்து ஒரு நடிகன் ஒரு பெரிய நடிகனை காமெடி நடிகனை உருவாகுறாங்க அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் சீன் பண்ணது நான் தான் அப்படின்னு எனக்கு அவரே என்னோடய நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணி பேசினார் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் நானும் பேசினேன் அதுக்கப்புறம் அப்பப்போ என்னோடய படங்கள் எந்த படம் வந்தாலும் அவர் ஃபோன் பண்ணி ஆகிட்ட பேசுவார் அதுக்கப்புறம் இங்கே திருப்பி சென்னையில் ஒரு படம் மறுபடியும் நடித்தேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியான இயக்கத்தை நெல் படத்தில் வந்து அவர் நடித்தார் ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்ப நான் பேசினது அவருக்கு புரியாது அவர் பேசுனது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேர் கை கொடுத்துருவான் இதே மாதிரி தான் நம்ம எப்பவுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும் கண்டிப்பாக தெளிவா அப்படின்னு இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசினாப்புல உண்மைக்கு மச்சான் ஆனால் எனக்கு புரியலை ஆனால் இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேமில் சந்தோஷத்தில் நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் தேங் அரண்மனே அவன் இதையே தான் நான் சொல்லியிருப்பேன் நீ புரிஞ்சிருப்பேன் என்ன பதிலுக்கு என்னாலும் உன்கிட்ட பேச முடியலை எனக்கு அவ்வளோ பெருமை சந்தோஷமாக இருந்துச்சு தேங்க்யூ நண்பா டேரக்டர்லாம் வந்து நடிகர் ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டேரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் என்னெண்டா இந்த நிறையா நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னெண்டா உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணார்னா ஒரு காமெடி நடிகன் நூற்றம்பது படம் பண்ணியிருப்போம் அப்போ நிறைய டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்போம் எல்லா டேரக்டர் இந்த கண்டிப்பாக ஏதாவது நீங்கள் எடுத்திருப்பீங்க ஸோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜ் எடுத்திருந்தீங்கன்னு எப்படி ஒரு டே போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்போ இருந்துச்சு சரி ரைட் நல்ல பேருக்கு பாலானு இருக்கிறதுனால முடிச்சுக்கிடுவோம்ட்டாங்க நான் அப்போ கேட்டுங்க தம்பி தான் மேட்டேன் ரெண்டு லாங்குவேஜ் தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறையா பண்ணியிருப்பாங்க பாலான்னு இருக்கிறதுனால முடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு சின்ன கொஞ்சம் பார்த்து உண்மைக்கு நான் தெலுங்கு பேசியிருப்பேன் எங்கள் பிள்ளை தெலுங்குலேயே தான் பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாகவே அப்பா பையனை உள்ளதை சரியான மேக்கிங் அப்படிலாம் தேவையில்லை அந்த கதையை அந்த எமோஷனில் கரெக்டாக பதிவு பண்ணால் பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் இல்லை அப்படின்னு நான் நம்புறேன் நிறையா படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடித்த அப்பா படமே இருக்குது எங்கள் அண்ணன் பாண்டியரஞ்சனையும் கேடி கேடு பிள்ளாக்கல்யாடி ரங்கா இருக்கட்டும் யார் அடி நீ மோகினி முத்துக்கு முத்தாக இப்படி நிறையா இப்போ பாண்டிய நாடு நிறையா படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் அந்த எமோஷனை கண்டிப்பாக சரியாக பண்ணிட்டோம்னா அது தோற்றதே கிடையாது அது இதுலேயும் இருக்குது அந்த அண்ணன் அந்த அவரை ஹீரோவை போட்டு அடிக்கிறப்ப பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது அது எமோஷனாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும் நான் நம்புகிறேன் என்னென்னா படம் எடுக்கிறது முக்கியம் எடுக்கிறது எல்லாமே எடுத்துடுறாங்க இன்றைக்கி கொண்ட அந்த அதாவது ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த பத்து பேர்த்து எட்டு பேர்த்துக்கள் இப்படி ஒரு படம் வரப்போகுது தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அவங்கக்கிட்ட பே இப்படி ஒரு படம் பேர சொன்னது சரி அது என்னவா இல்லைடா படம் அடையாது சரி என்ன படம் அதுக்கப்புறம் ஆகிட்ட ஒரு அருண்மையாக பேசி புரிய வச்சு மனிதர்கள்லாம் இருப்பாங்கடா உள்ளே நல்லா நடிப்பாங்க அப்படிலாம் புரியல கேக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படி சேர்க்குறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியாக இப்போ அதை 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 ப்ரொமோட் பண்ணுறக்கா யோசிச்சு உண்மைக்கு அண்ணனுடைய சப்போர்ட்டில் அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பாக நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி எவ்வளோ இப்போ இயக்குநர்கள் பாலாண்யன் தலைமைகள் பாண்டியராஜன் இப்படி இத்தனவே எல்லாத்தையும் வர வச்சு இன்றைக்கி இப்படி மீடியா மீடியாக்களை வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி ப்ரொமோட் பண்ணணுமோ அதை அங்கேருந்து முதல் படத்துக்கு இது வள சிறப்பாக பண்ணியிருக்கேங்க இந்த ஐடியாவே சூப்பர் இது ஏதோ எடுத்தோம் போகணும் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் மெனக்கடல் பார்த்தீங்களா கண்டிப்பாக இந்த மெனக்கடல் தவறவே ஆகாத நம்பர் இந்த படம் பெரிய வெற்றி படம் அமையும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரொம்ப எங்கள் அண்ணன் அண்ணன் உண்மைக்கு அவர் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை அவருக்கு பிடிச்ச நிறையா பேர் அவர் சொல்லுவாங்க ஹீரோ தான் வெளியுமே அவர் ஹீரோ தான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் எனக்கும் அவர் மாதிரி தான் எப்போவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தோண்ட நேரத்தில் ஒரு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினேன்னா கூட ஒரு ஒன் ஹவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவாக அவர்கிட்ட நெகட்டிவாக பேசி நான் கேட்டதே கிடையாது இன்னைக்கு நான் ஒரு நடிகனாக ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு மக்களுக்கு தெரிஞ்ச நடிகனாக இருக்கேன் அப்படின்னா அதில் கண்டிப்பாக கனியண்ணனுக்கும் சசியண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது எனக்கு எனக்கு போகிறாங்க என்னை கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்கிற மட்டும் இல்லாமல் அந்த எனர்ஜி வாட வாட ஒன்றால் முடியும்னு சொல்லி அவரோட பாடி லாங்குவேஜையும் நான் சில படங்களை பிள்ளை நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி லாங்குவேஜே எனக்கு அதை சொல்லிவிட்டு பார் பார்த்தீங்க அதாவே நான் நிறையா படத்தில் போய் பண்ணியிருப்பேன் நான் ரொம்ப நன்றினேன் இன்றைக்கி இந்த படம் கண்டிப்பாக எப்போ உங்களுடைய எண்ணம் போல்னே உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்கள் குறைஞ்சு மேலே கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்கள் உழைப்பு எப்போவுமே இருக்கும் அந்த உழைப்பும் இது நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புறேன் கண்டிப்பான இந்த படம் வெற்றி பெற அமையும் மேல்முனி எங்கள் அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்கணும்னே நான் கேட்டுக்கிறேனே இந்த படம் வெற்றி மாபெரும் மாதத்துக்கு நன்றி பாண்டியராஜனும் ஒரு ஹீரோ மேக்கர் தான் இன்னைக்கு எஸ்கே என்று சொல்லக்கூடிய சிவகார்த்திகேயனையும் தம்பி விமல் போன்றவர்களையெல்லாம் தம்பி இன்னைக்கு கலைஞருடைய குடும்பத்தில் இருந்து ஒரு தம்பியை ஸோ அந்த வகையில் ஹீரோ மேக்கர்ஸ் எந்த நிலையிலும் இன்னும் ஊரிலிருந்து புறப்பட்டு வந்த உணர்வோடு இருக்கக்கூடிய தம்பி சூரி எல்லா கலைஞர்களோடு இணைந்து இணைந்து பயணிக்க முடியும் என்ற அளவில் அம்மா அப்பா கொடுத்த அந்த உடம்பை தப்பு பண்ணாமல் சரியான திசையில் கொண்டு கூடிய அந்த தம்பி பாபி சிம்கா பத்தொம்போது நாட்களில் என் அன்பு தம்பி சமுத்தக்கணி வினோதய சித்தத்தை கொடுப்பதற்கு பின்புலமாக இருந்த தம்பி ஏகாம்பரம் ஸோ என் மகனாக நடித்த தம்பி தீபக் இவர்கள் இருந்த ஹரிஸ் இவர்கள் சபையில் நான் இருக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் மோர்ஷா ஒரு அழகான தேவதை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க தம்பி தங்கை கவிதா சொன்னதை போல் தம்பி சமுத்தர் என்னாவே நான் அடிக்கடி ரொம்ப ஒரு எங்க எங்கள் அம்மாவுக்கு வந்து கடைசி தம்பி குமார் தம்பி பாண்டியராஜ் சொன்னதைப் போல் அவன் எப்படி அண்ணன் என்று சொன்னால் எங்கள் அண்ணனையும் அதே மாதிரி நான் தம்பி அப்படின்னா கணித தான் வச்சுருக்கேன் இது மாதிரி எல்லோரிடமும் இந்த மாதிரியான ஒரு உணர்வை கொண்டு வந்து செலுத்துவது என்பது ஒரு அதிகாரத்தினால முடியாது அன்பினால் மட்டும்தான் முடியும் அடுத்து உழைப்புனால் முடியும் அடுத்து மற்றவர்களுடைய சௌகரியத்திற்கு தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய அந்த உணர்வால் முடியும் ஸோ அந்த வகையில் தம்பி சம்தர்கனி உயரத்தில் இன்னும் இன்னும் ஹலோ இப்போ பார்த்தா ட்ரெயிலரில் பார்த்தீங்களா மேம்பளம் மெனக்கெடுதல் அந்த தமிழாக நான் தமிழ் பேசுகிறேன் தெலுங்காக தெலுங்கு பேசுகிறேன் ஸோ ஒரு கலைஞன் நடித்து பேசிட்டு வந்து தன் குரலை அதை ஐக்கியப்படுத்துகிறதெல்லாம் ஒரு கலைஞன் நிம்மதியாக இருக்க முடியும் தம்பி டக்குன்னு ஒரு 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 படைப்பை இங்கே கொண்டு வந்து வெகு தளத்தில் கொண்டு வந்து கொடுக்கணுன்ற உணர்வு எங்கே கொடுத்துருக்கோம்னா அந்த கதையினுடைய ஆழம் இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய சான்றோர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க முடியும் இன்றைக்கி மதர் சென்டிமெண்ட் எல்லாரும் சொல்லிட்டாங்க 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 தந்தை என்பவன் வித்து தாய் என்பவள் அடைகாத்து அது வெளியே குஞ்சாக கொடுப்பாள் இந்த முகம் இந்த குரல் இந்த சிந்தனை அனைத்தும் தந்தைக்கு உரிய ஸோ இன்னைக்கு அவசரமான இந்த உலகத்தில் அரசியல் ரீதியிலும் சரி சினிமாவிலும் சரி இன்னைக்கு மத மதர் சென்டிமெண்ட்டை ஒரு இன்ச்சு தாண்டி ஃபாதர் சென்டிமெண்ட் தந்தை உணரக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு அவசர உலகத்தில் தேவைப்படுது எல்லாருக்கும் தந்தையை நம்ம சரியாக எம்மா அங்கே அப்பா யாரு அப்படின்னா சரியாக நான் உணரும் பொழுது அப்பா இருக்க மாட்டாங்க நிறைய பேருக்கு அது மாதிரி மத ஃபாதர் சன் சென்டிமெண்ட் ஒரு விஷயத்தை பார்க்கிற பொழுதே நிகழ்வாக இருக்கு மைனேவிஸ் தங்கரா தன்ராஜ் சொன்னது மாதிரி நானும் அதை உணர்ந்தேன் அதே தான் இந்த சூரியனுடைய உணர்வரிசனாக பார்த்தேன் ஒரு நகைச்சுவை கலையும் ஒரு கதையை உணர் இடத்துல வாங்கி அதை ஸ்கிரீன் ப்ளே பண்ணி நடிக்க தெரிந்தவனுக்கு தெரியும் மீட்ரு அதே போல் ஒரு தன்னை ப்ரொமோட் போவதற்காக தம்பி ஹீரோவாகவும் நடிச்சு இயக்கியும் இருக்கான் தன்ராஜ் ஸோ உன்னுடைய முயற்சி வெற்றி பெறணும் தம்பி நிச்சயமாக வெற்றி பெறும் அதற்கான மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் என் தம்பியை சமந்திருக்கினேன் ஸோ ராமம் ராகவம் சிறந்த வெற்றி பெற்று என் அன்பு தம்பி ஹீரோவாகவும் டைரக்டராகவும் அவனை நம்பி படத்தை ஒப்படைத்த அந்த முதலாளியை சந்தோஷப்படுத்தக்கூடிய உணர்வு ஏற்படுத்தி தரும் என்று இறைவனை பிரார்த்தனை நன்றி